வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Rh ஃபேக்டர்னா என்ன, குழந்தைக்கு Anti D injection கொடுக்கறது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மாவுடைய ரத்தம் குழந்தையுடைய உயிருக்கே ஆபத்தாகும், எதிரியாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. அதுதான் Rh factor. இப்போது நமக்கு 4 வகையான ரத்த வகைகளை பற்றி தெரியும். ஏ, பி, ஏபிஓ இந்த 4 டைப் ஆஃப் பிளட் குரூப்ஸ் தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா நம்மனா பாசிட்டிவ்னு போடுவோம், இல்லாட்டி நெகட்டிவ்னு போடுவோம். A positive, O positive, AB positive, O negative, அது மாதிரி ரத்த வகைகள் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறத எதை வச்சு சொல்கிறோன்னா அதுதான் Rh factor. இப்போ Rh factor பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ஓ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே Rh factor நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஓ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த Rh ஃபேக்டர்னா என்னன்னு தெரியல இல்லையா? ஸோ Rh factor அப்படிங்கிறது ஒரு புரதம். இது நம்ம ரத்த சிவப்பணுக்கள்ல ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இது இருந்துச்சுன்னா Rh positive blood, இது இல்லாதது Rh negative blood. இப்போ பிரெக்னன்சி டைம்ல இது குழந்தை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ தாயினுடைய பிளட் குரூப் வந்து Rh பாசிட்டிவா இருந்து குழந்தையோட blood Rh positive, Rh negative எப்படி இருந்தாலும் இது வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ பாசிட்டிவாக இருக்கிற மதர்னால எந்த பிரச்சனையும் வராது. அதே தாயினுடைய பிளட் குரூப் வந்து Rh நெகட்டிவா இருக்கு, அந்த குழந்தையோட பிளட் குரூப் Rh பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். இதுக்காக தான் அந்த Anti D இன்ஜெக்ஷனை கொடுப்பாங்க. இப்போ அடுத்து நமக்கு இன்னொரு டவுட் வரும், வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தையினுடைய பிளட் குரூப் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அதுக்கான டெஸ்ட்டும் இருக்கு, அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த டெஸ்ட் எல்லாம் வந்து டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிரெக்னன்சில ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கிறப்ப தான் அந்த டெஸ்ட் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் அந்த டெஸ்ட் எல்லாம் காஸ்ட்லி, எல்லா ஹாஸ்பிட்டலும் அவைலபிளா இருக்காது. ஸோ குழந்தையோட பிளட் குரூப் நமக்கு வந்து குழந்தை பிறக்க வரலுமே மேக்சிமம் தெரியாது. ஸோ இப்போ நம்ம எப்படி Anti D injection கொடுக்கறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ Rh நெகட்டிவ் மதருக்கு முதல் டெலிவரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பேபிக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. ஏன்னா இப்போ இந்த குழந்தையோட ரத்தம் ஏதோ ஒரு எதர்ச்சியா ஒரு டிரான்ஸ்மிஷன்லயோ இல்லை ஒரு இன்ஜெக்ஷன்லயோ பிளாசண்டா மூலியமா தாயினோட உடம்புல கலந்துருச்சு அப்படின்னா உடனே அந்த தாயினோட உடம்பு என்ன நினைக்கும்னா, ஏதோ எதிரி உள்ள வந்துட்டான் அப்படிங்கிறத நினைச்சிட்டு அந்த ரத்தத்துக்கு எதிரான ஆன்டிபாடிஸை சுரக்க ஆரம்பிச்சிடும். பட் இதை ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பாதிக்காது. பட் செகண்ட் பிரெக்னன்சிக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆன்டிபாடிஸ் அதிக அளவுல உடம்புல சுரந்திருக்கும், தாயினோட உடம்புல கண்டிப்பா அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர்ஸை பிளட் குரூப் எல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. Rh நெகட்டிவ் மதர்னு இருந்தாலே செகண்ட் பிரெக்னன்சியா இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணுவாங்க. 28வது வாரத்துல Anti D injection அந்த தாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ Anti D injection கொடுக்குறப்போ அந்த குழந்தையும் சேஃபா பிறந்துடும். இது எதனிலிருந்து காப்பாத்துது அப்படின்னா சிவியர் ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலையிலேருந்து அந்த குழந்தையை காப்பாத்துது. தீவிர ரத்தப்போக்குலேருந்து அந்த குழந்தையை காப்பாற்றும். சில சமயங்கள்ல அந்த குழந்தைக்கு உயிருக்கு கூட ஆபத்தா முடியும். ஸோ Anti D இன்ஜெக்ஷனுங்கிறது அவ்வளோ மேண்டேட்ரி.